முடியல. அதுக்குள்ளே கிளம்பிடாதீங்க ஆத்தா வீட்டுக்கு. இல்லையா, பாதி கட்டத்தான் போயிருக்கிறோம்.
பாதி கட்டம் தான் போயிருக்கிறோம்.
இன்னும் பப்பனுக்காரனை எரிக்கிற காட்சியெல்லாம் இருக்குது, பார்க்கணும்.
ஆமாம், வெள்ளையம்மாள் வெள்ளைச்சாமி காதல் புரிவாக காலையில் வெட்டி.
அவசரப்பட்டு போயிடாதீங்க. ஆமாம், பெட்டிக்கார சுருக்கு போட்டுக்கோ அப்படி.
ஆமாம் ஆமாம், காலையில் நாங்களாம் சுருட்டு போட்டுக்கிறோம். ஆ ஆ சொல்லு நீ.
அண்ணே, வெறுங்கையோட படம் நல்லா இருக்குமா?
அப்படியாவது இருப்பான்னு பார்த்தா எல்லாம் போகிறாங்களே.
பரவாயில்லையா, அவங்களுக்கும் தூக்கம் வராதா?
ஆ சரி,
ஆனா உங்களுக்கு தூக்கமே வந்தாலும் எங்கே தூங்குங்க.
தூங்குங்க.
நீங்க எங்கே தான் தூங்குறீங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் நாடத்தை ஆடிடுறோம்.
ஆட சாமி
ஏன்னா இன்னும் பாட்டு இருக்குதுய்யா.
இருக்குது,
அந்த பாட்டை எங்கே பாடணுமோ அந்த இடத்துல பாடணும்.
பாடிடணும்.
என்னண்ணே, வில்லை எடுத்தான்னா வில்லுக்கு உண்டான ஒரு பாட்டு இருக்குது.
ஆமாம்மா சரி, பாட்டு இருக்குது.
சீரு கொடுக்கையில சீரு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு பாட்டு இருக்குது.
ஆ பாட்டு இருக்குது.
இது நாடகத்தில் வெள்ள, நாங்கள் உடுக்கடியில் பாட்டு பாட்டு இதெல்லாம் என்னய்யா.
சரி, அப்படியா? சரி,
அதனால நாடகத்தில் கொடுத்து நாங்கள் பழக்கி விட்டுட்டோம்.
அப்படி
அந்த பாட்டை பாடலாம்னா ஏன்னா இந்த நாலு வரி தான் முறையாக பாடுவாங்க.
பாடிடுவோம்.
வெள்ளையம்மாளுக்கு ஒரு ரெண்டு அடி பாடுவாங்க, வெள்ளைச்சாமிக்கு ஒரு ரெண்டு அடி பாடுவாங்க, பாண்டிமுடிக்கு ரெண்டு அடி பாடுவாங்க, அதோட நிப்பாட்டிக்கிடுவாங்க.
ஆமாம் சரி, ஆமாம்மா கண்டிப்பாக.
நாம தான் அந்த சீரு கொடுக்கறது.
ஆஹா
அதுக்கெல்லாம் இளைஞர்களுடைய ஆரவாரத்திற்கு இணங்க நம்மளா இப்போ போட்ட பாட்டு அதெல்லாம் மெட்டை எடுத்து நம்ம நாடகத்தை கொண்டு வந்துட்டோம்.
ஆ சரி, அப்படி கண்டிப்பாக.
உடுக்கடி மெட்டில் இருந்து பரவாயில்ல. அப்படி ஆள் வந்திருந்துச்சுன்னா அந்த சீர் கொடுக்கையில் அந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாடி இருந்திருக்கலாம்.
ஆமாம்மா. ஆ சரி,
பரவாயில்ல. அப்போ நம்ம எதிர்பார்த்த ஆள் கண்ணு கிளையாத வயசுல என்னய்யா ஆள் வரலை, தொட்டு வரலை.
ஆமாம்மா கண்டிப்பாக. வரலை.
அப்படி தொட்டிருக்கும் ஆள் இருக்கும், வீட்டில் விட்டுட்டு வந்திருப்பாங்க. அங்கே வந்து ஆள் சாமி ஆடி தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே பூட்டி போயிடும், இல்லைன்னா வீட்டில் இருந்து விட்டு வந்திருப்பாங்க.
சரி, ஆமாம்.
என்னய்யா, அது நம்ம மேலே தோஷமா?
இல்லை, கிடையாது.
கிடையாது, கிடையாது. இருந்துட்டாலும் ஏன் வெள்ளையமா காத்துக்கிட்டு இருப்பாளா இல்லையா?
ஆமாம் சரி, ஆ
அறியாத வயசுல என் கையை பிடிச்சுக்கிட்டு கடை கடையா வெள்ளச்சாமி டே வெள்ளச்சாமி டே அதை வாங்கி குடுறா, எனக்கு இதை வாங்கி குடுறான்னு.
சரி, அப்படியா?
அதை இல்லடா பீத்த பையல அவ கேப்பா, அவளுக்காக நான் வாங்கிட்டு கொடுக்கணும் தானே. நம்ம வெள்ளச்சாமி நம்ம நினைச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறியா, நம்ம மேல பாசத்தோட இருக்கிற நினைப்பா போணுமா இல்லையா?
ஆமா, போகணும்ல.
அப்படி போற வேலையில போற வேலையில அவளே உசுறு நினைச்சு போறேன் நினைச்சுக்கிட்டு இருப்பாள் ஐயா.
இருக்குமா?
அவளை நான் நினைக்கிறது போல எல்லாம் அவளை நினைச்சுக்கிட்டு இருப்பாளா?
இருப்பாளா?
யாருக்குடா தெரியும்?
யாருக்கு தெரியும்?
நே மனசு புத்தி இருக்குதே, புத்தி இருக்குது, குரங்க மாட்டான் குரங்க மாட்டான் ஐயா.
ஆமாம்மா ஆமாம்மா. அது பெண்கள் மனசு இருக்குதே, கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம்.
அதை கண்டுபிடிக்க முடியலடா பாய்ப்பில பொறக்கல.
முடியல சாமி. ம்
ஆவதும் பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, அவனே தாழ்வது பெண்ணாலே.
ஆவதும் பெண்ணாலே மனுஷை அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே சாவதும் பெண்ணாலே.
ஆட்டிகளைக்காதே ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நெளிக்காதே எங்கிட்ட மாட்டி முழிக்காதே.
ஆவதும் பெண்ணாலே மனுஷை அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
தெற்கு மதுரையில் கட்டுச்சுவர் கட்டி வந்தது பெண்ணாலே, அங்கு விளையாட்டு சிறுபிள்ளை வீர சிவாஜி ஆனது பெண்ணாலே. தெற்கு மதுரையில் கட்டு சுவர் கட்டி வந்தது பெண்ணாலே, அங்கு விளையாட்டு சிறுபிள்ளை வீர சிவாஜி ஆனது பெண்ணாலே. மெய் என்ற சொன்னது சொல்லென்ற சூரியன் நின்னது பெண்ணாலே, சின்ன தாலி கயிற்றுக்கு பாசக்கயிறு என்று சொன்னது பெண்ணாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே.
இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே. அந்த வழி இந்த மக அரசாள வந்தாலே,
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. மனக்கெட்டு தசரதன் செத்து செத்து உயிர் விட்டது பெண்ணாலே, அன்று பத்து தலைகள் பித்தம் கொண்டு மனம் போனது பெண்ணாலே.
அந்த பத்து தலைகளும் பித்தம்மனும் கொண்டு போனதும் பெண்ணாலே.
பாலைவனம் என்று கோலைவனம் மஜுர் போனது பெண்ணாலே, அந்த ரோமாபுரி இங்கு இரத்த குளம் என்று மானது பெண்ணாலே. இல்லதோ கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே,
நல்லதோ கெட்டது எல்லாம் நடப்பதெல்லாம் பெண்ணாலே.
நல்லதோ கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே. கை நீட்ட மறுத்தவைய கவுந்தாண்டி உன்னாலே,
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. ஆண்டவர்கள் கவிதை வென்று ஓடி நட்டது பெண்ணாலே, நம்ம வரதன சந்திர ரெண்டு வயல்களை கெட்டது பெண்ணாலே.
நம்ம சரத்தும் கற்பையும் விட்டதெல்லாம் கெட்டதும் பெண்ணாலே.
கொள்ளை கொள்ளும் போது வெள்ளை தாஜ்மஹால் வந்தது பெண்ணாலே, பாலி மன்னன் அரண்மனை மண்ணோடு மண்ணாக சாய்ந்தது பெண்ணாலே. இந்த கால கட்சிகளோ இரண்டாச்சு பெண்ணாலே,
இந்த கழகட்சிகள் இரண்டாச்சு பெண்ணாலே.
இந்த கால கட்சிகளோ இரண்டாச்சு பெண்ணாலே. நான் அந்த கதை சொல்ல வந்தேன் சந்திரா, அந்த கதை சொல்ல வந்தேன் இந்த ஊருக்கு முன்னாலே.
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. ஆட்டிகளை காதே ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நெளிக்காதே எங்கிட்ட மாட்டி மூளைக்காதே.
மறைக்காதே.
இந்திரன் கெட்டது ஒரு பெண்ணாலே, சந்திரன் கெட்டது பெண்ணாலே, இந்த வெள்ளச்சாமி கெட்டு நிற்கிற இன்னைக்கு அந்த சண்டாளியாலே.
சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே. ஆமா ஆமா. வெள்ளைச்சாமி வெள்ளையமலானா. ஆ சரி செல்வராசடா, நீனு கெட்டு போனியா?
ஆ சரி நண்பா, ஆ கண்டிப்பா கண்டிப்பா, சரியா கண்டிப்பா கண்டிப்பா செல்வராஜ்.
போட்டு வச்சு ஆ.
ரொம்ப
இந்த ஊர் தானே? இந்த ஊர் தானே?
செல்வராஜ் கவுண்டர்.
அலங்கம்பட்டியா?
அலங்கம்பட்டியா?
சரி சரி.
ஆ ரைட்.
அலங்கம்பட்டி வாழும் அருமையப்பா செல்வராஜ் கவுண்டர் ஐயா அவர் குடும்பத்தின் சார்பாக விஜயகாந்த் ரசிகரா அருமையப்பா கேப்டன் இவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்களது மனதை விட்டு நீங்காத அன்பு உள்ளம் படைத்த அருமை ஒரு தலைவர்.
செல்வராஜ் கவுண்டர்.
இந்த நாடக உலகத்தில் முதன்முறையாக தென்னிந்திய நாடக கழகம் ஒன்றும் ஒன்று உண்டு பண்ணி அதுக்கு தலைவராக இருந்தவர் கேப்டனா என்னையா இன்னைக்கு மறைந்திருந்தாலும் அவர் பெயர் சொல்வதற்கு இந்த நாடக உலகத்திற்கு எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர் அருமை ஐயா மறைந்த மாமேதை கேப்டன் ஐயா.
ஆமாம்மா,
நீ பாடலாக அந்த கண்டிப்பாக அந்த பாட்டு இருக்கு நண்பா. அன்பளிப்பளித்த அன்பு உள்ளத்திற்கு என்னுடைய சார்பாக எங்களது கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உண்மையாலுமே சென்னையை பொறுத்தளவே தென்னிந்திய நடிகர்.
கண்டிப்பாக நன்றி. ஆமாம்.